வணக்கம் நேயர்களே, Shiva Kalai யோகா யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
வணக்கம் நேயர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய ஆசனம் சூரிய நமஸ்காரம். எஸ், சூரிய நமஸ்காரம் எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயமா தான் இருக்கும், எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் சூரிய நமஸ்காரம் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது, அதில் எத்தனை படிநிலைகள் இருக்குது, எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணுன்றது சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஆனால் சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ அதுக்கான பதிவு தான் இது. இப்போ நம்ம சூரிய நமஸ்காரம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு மேட் எடுத்துக்கங்க, வாட்டர் பாட்டில் எடுத்துங்க, குளிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். சூரிய நமஸ்காரம் சூரியனை பார்ப்பதை கிழக்கில் உதிக்கிறாங்களே, சூரிய நமஸ்காரம் பார்த்து பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் சூரியன் கதிர் நம்ம உடம்பு மேலே படும்போது அதனை அந்த கதிர் மூலிமா வரக்கூடிய அல்ட்ரா வைரஸ் கதிர் உடம்பு மேலே பாய்ந்து நமக்கு சூரிய ஆற்றல் சக்தி கிடைக்கிறது. சூரிய நமஸ்காரத்தில் மொத்தம் பன்னெண்டு படிநிலைகள் உள்ளன. அதில் நீங்கள் இப்போ பார்த்துட்டே வருவீங்க. இதை நீங்கள் பார்த்து வீட்டில் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. ஸோ முதல்ல நமஸ்காராசனா, அடுத்தது கைகளை மேலே உயர்த்தி பெரியாசனா, அடுத்தது பாதகசாசனா, குனிஞ்சு ஃபார்வர்ட் பண்ணும், அடுத்தது அஸ்வசஞ்சலாசனம், தண்டாசனம், அடுத்தது அஷ்டாங்க நமஸ்கார், அடுத்தது புஜங்காசனம். இது போல் பன்னெண்டு படிகள் நிலைகள் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பேர் தெரிலனாலும் பரவாயில்ல, நீங்கள் இதை பார்த்துட்டு ரெகுலராக பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக உடல் என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பார்ப்போம். சூரிய நமஸ்காரத்தில் முதல்ல நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணுறது. ஏன்னா சூரிய நமஸ்காரம் பன்னெண்டு படிநிலைகளில் நீங்கள் ஸ்பீடாக பண்ணிட்டு வரும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்புகள் முதல்ல கரைக்கிறது. ஸோ அதுபோல் கொழுப்புகள்லாம் கரைக்கிறது மூலிமா உடல் வந்து ஒரு நல்ல தோரணை அமையும். இதுதான் சூரிய நமஸ்காரத்தில் இருக்கக்கூடிய முதல் பலன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செரிமான பிரச்சனை. உடலில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளுக்கும் இரத்த ஓட்டம் நல்லா அதிகரித்து செரிமான உறுப்புகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த சூரிய நமஸ்காரம் விளங்குகிறது. மேலும் உடலில் சேமிக்கப்படும் தேவையற்ற வாயுவை தடுக்கவும் உதவுகிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதயத்திற்கு ஒரு நல்ல பயிற்சியாக சூரிய நமஸ்காரம் விளங்குகிறது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை கரெக்டாக சீராக வச்சுக்குது. அது மூலயமா இதயத்திற்கு வரக்கூடிய நோய்களை தடுத்து இதயத்தை வலுப்படுத்த உதவுகிறது. அதுக்கப்புறம் உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்க உதவுகிறது. உடலில் தேவையற்ற கார்பன் டை ஆக்சைடெலாம் வெளியே தள்ளி, நச்சு வாயுக்களை வெளியே தள்ளி ஆக்சிஜன் நல்லா உள்ளே கொடுக்கும் பொழுது நமக்கு தேவையான சத்துக்கள் உடலுக்கு கிடைக்கிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாதவிடாய் பிரச்சனை. பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் ஏற்படுகின்ற மாதவிடாய் தசைப்பிடிப்பு, வலி மற்றும் உதிரப்போக்கு இது போன்ற பிரச்சனைகள்லாம் நீங்கும். மேலும் முகப்பரு ஏற்படுதல் இது போன்ற பிரச்சனைகள்லாம் சூரிய நமஸ்காரம் செய்வது மூலியமாக அவங்களுக்கு நி முழுமையாக நீக்கப்படுகிறது. அடுத்ததாக சூரிய நமஸ்காரம் செய்வது மூலியமாக மூளையை தளர்த்தவும் பதற்றத்தை போக்கவும் மேலும் உடலில் நரம்பு மண்டலத்தை வலுப்படுத்தவும் சூரிய நமஸ்காரம் உதவுகிறது. இதை பண்ணுறது மூலிமா உடல் மற்றும் மனதிற்கு ஒரு அமைதியை கிடைக்கிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அழகான சருமம் மற்றும் கூந்தலை பெறுவதற்கான வழிகளில் சூரிய நமஸ்காரம் மிகவும் ஒன்றாக விளங்குகிறது. சூரிய நமஸ்காரம் செய்வது உடல் முழுவதும் உள்ள உறுப்புகளை ரத்தத்தை சீராக வழங்குவதுடன் ஆக்சிஜன் சுழற்சியை ஊக்குவிக்கிறது. இதன் மூலம் சருமம் மற்றும் முடி ஆரோக்கியத்திற்கும் உதவுகிறது. மேலும் முடி உதிர்தலை குறைப்பதும் முடி நரைப்பதை சுருக்கங்களையும் தடுக்கும் இளமையாக மாற்றவும் உதவுகிறது.
மேலும் நீங்கள் சூரிய நமஸ்காரம் செய்கிறதுக்கு முன்னாடி உடலை தளர்வாக வச்சுக்கணும், வார்ம் அப்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு வந்து மலம் கழிக்கணும், அது போல் பிரச்சனைகள்லாம் வந்துச்சுன்னா நீங்கள் போயிட்டு வந்துட்டு மறுபடியும் கண்டினியூ பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்ததாக சூரிய நமஸ்காரம் செய்வதற்கு முன்னால் குளிச்சுட்டு நீங்கள் சாப்பிடாம தான் பண்ணணும். சா சூரிய நமஸ்காரம் பண்ணதுக்கப்புறம் உடனேவும் சாப்பிடக்கூடாது, கொஞ்ச நேரம் இடைவெளி விட்டு சாப்பிடுங்க. மேலும் சூரிய நமஸ்காரம் நீங்கள் சுவாசத்தோடு சேர்ந்து பண்ணுங்கள், அப்பொழுதுதான் அதனுடைய பலன் முழுமையாக கிடைக்கும். அதையும் தாண்டி ரெகுலராக நீங்கள் பண்ணிகிட்டே வரணும். ஒரு நாள் பண்ணிவிட்டு அடுத்த நாள் விடுறதுலாம் பண்ணாதீங்க. ரெகுலராக செவன் டேஸ் இருக்குன்னா அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு ஃபைவ் டேஸ் பண்ணாலாவது அந்த பலன் நீங்கள் முழுமையாக அடையலாம். ஓகே நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஆன்லைனில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.